உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கும் வெள்ளாளர் இன சொந்தங்களுக்கும் மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் சார்பாகவும் ஒருங்கிணைந்த நாற்பத்தி ரெண்டு வேளாளர் வெள்ளாளர் சமுதாயத்தின் சார்பாகவும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நடக்கக்கூடிய நாட்டு நடப்பை பொறுத்தளவிலே இந்த நாட்டிலே இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் வெள்ளாளர்கள் பரவலாக வாழ்ந்திருந்தாலும் கூட இந்த நாட்டிற்கு அதிகமாக தொழிலை செய்து வரியை கட்டக்கூடிய வேளாளர்கள் ஒவ்வொருவரும் அவருடைய ஜாதிக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ஊர்களிலே நல்ல நற்பணிகளை செய்து கொண்டு இந்த சமுதாயத்தின் பேரிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை இனத்தை சேர்ந்த அரசியல்வாதிகள் நம்மை பிரித்தாளு பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியிலே நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரிப்பதற்கும் நம்மிடத்திலே வேலை வாங்கி நம்மையே பலிகேடு ஆக்குவதற்கும் த தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஜாதி வேண்டாம் ஜாதி வேண்டாம் சொல்லுகின்ற பொழுது இந்த அரசு ஜாதி ஜாதி சான்றிதழை எப்பொழுது ஒழிக்குமோ அன்று ஜாதி தேவையில்லை. ஜாதி வேண்டும், ஜாதிக்கு இடஒதுக்கீடு வேண்டும். வேளாளர்கள் பாடுபட்டு பாடுபட்டு கொடுத்த பணத்தை நீங்கள் மாதம் மாதம் எடுத்து சூறையாடி கொண்டிருப்பீர்கள். இதையெல்லாம் நாம் கண்கூடாக இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் உண்மையாகவே அந்த குடும்பத்திற்கு போய் சேருகிறதா, உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு போய் சேருகிறதா என்றால் இல்லை. இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு இந்த நாட்டிலே இப்பொழுது நாம் தொழிலை மட்டும் செய்து கொண்டு வரியை மட்டும் கட்டி கொண்டிருந்தால் இது நமக்கு உதவாது. நம்மளுடைய குழந்தைகள் எல்லாம் வருங்காலத்தில் வெளிநாடுகளுக்கு போய் சென்று வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு வீட்டிற்கு மூன்று நான்கு குழந்தைகள் எல்லாம் போய் ஒன்று இரண்டு இருந்தும் கூட இப்பொழுது நம் சொந்த மாநிலத்தில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. ஆகவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த வேளாளர்கள் இனியாவது மிளித்து விழித்து கொள்ள வேண்டும். இப்பொழுது கடந்த ஒரு சில நாட்களாக மந்திரி பேசிய வார்த்தைகளை எல்லாம் உங்களுக்கு தெரியும். திருநீர் அணிவதை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தி இருக்கிறார் என்பதை நாம் உற்று பார்த்து கவனித்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ஆன்மீகம் ஒளிந்தால் இவர்களுக்கு கொண்டாட்டம். ஆன்மீகம் இருக்கின்ற வரை இந்த நாடு நன்றாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு ஆன்மீகத்தை ஒழிப்பதற்கும் இந்த அரண அரண இந்து சமய அறநிலையத்துறையிலே கொடுக்கக்கூடிய காணிக்கைகளை வெவ்வேறு தேவைகளுக்காக எடுத்து செலவு செய்வதற்கும் இந்த அரசு துணிந்து இருக்கிறது. இதையெல்லாம் கேள்வி கேட்ப கேட்போம் என்று சொன்னால் நாம் அரசியலிலே மிகப்பெரிய பலமாக அமைய வேண்டும். அப்படி அமையும் பொழுதுதான் இதை நாம் கேள்வியாக கேட்க முடியும். ஆகவே அரசியல் எழுச்சி மாநாடு ஒன்றை இந்த நாற்பத்தி ரெண்டு வேளாண் சமுதாயம் சேர்ந்து கடந்த மாதம் முடிவெடுத்ததன்படி வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திலே திருச்சியிலோ அல்லது மதுரையிலோ மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி அதை அரசியல் எழுச்சி மாநாடாக நடத்தி நாம் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய நம் சமுதாயத்தை ஒருங்கிணைத்தால் ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம் ஓட்டுக்கள் நம்மிடத்திலே வரும். அந்த ஓட்டுக்களை எப்படி நாம் ஒன்று சேர்ப்பது என்று அந்த மாநாட்டின் வாயிலாக முடிவெடுப்போம். ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நமது சொந்தங்களை சந்தித்து ஆறு மாத காலத்திற்கு வேலையை செய்தால் நிச்சயமாக நாம் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். நாம் கட்டக்கூடிய வரிப்பணம் நமது ஊருக்கு மட்டும் செலவு செய்ய இந்த அரசியல் எழுச்சி மாநாடு பயன்படும் பயன்பெறும் என்று கேட்டுக்கொண்டு அத்தனை பேரும் இந்த ஒருங்கிணைந்த வேளாளர் vellalar பண்பாட்டு நல சங்கத்திலே உறுப்பினராகி மாநாட்டினுடைய வேலைகளை துவக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.